இன்னைக்கு நம்ம பராசரனினுடைய கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் மாமுனிவரான வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் இடையே இந்திர சபையில் ஒரு பெரிய விவாதம் ஏற்பட்டது. அது என்ன விவாதம் என்றால், இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களில் சத்தியம் தவறாதவர் யாருமே இல்லை, எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் சத்தியம் தவறியவர்களாகவே இருக்கிறார்கள் என வாதிட்டனர். ஆனால் இந்த கருத்தை வசிஸ்டர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னுடைய சிஷ்யனான அரிச்சந்திரன் இந்த உலகத்திலேயே மிக பெரிய சத்தியவான் என அவர் வாதிட்டார். இதை சோதித்து பார்க்க வேண்டும் என விஸ்வாமித்திரரும் கூறினார். இதன் காரணமாக அரிச்சந்திரனுக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்பட்டன. தனது மனைவி குழந்தைகளை கூட பிறரிடம் விற்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அரிச்சந்திரன் ஆளானான். ஆனால் கடைசி வரை அவன் சத்தியம் தவறாமலே வாழ்ந்து முடித்தான். இந்திர சபையில் சபதம் செய்தபடி வசிஸ்டர் தன்னுடைய சபதத்தில் வெற்றியும் பெற்றார். இதை பொறுத்து கொள்ள முடியாத விஸ்வாமித்திரர் எப்படியாவது வசிஷ்டரை மட்டம் தட்டியே தீர வேண்டும் என கங்கணம் கட்டினார். அவரது உள்ளத்தில் பொறாமை தீ பற்றி எரிந்தது. வசிஷ்டரை எப்படியாவது தொலைத்து கட்ட வேண்டும் என்பதற்காக அபிசார வேள்வி ஒன்றையும் ஆரம்பித்தார். இந்த வேள்வியின் போது கொடிய மந்திரங்கள் உச்சரிக்கப்படும். சாதாரணமான வேள்விகளில் மங்கள பொருட்களே அக்னியில் ஆகுதி செய்யப்படும். ஆனால் அபிசார வேள்வியில் அமங்கல பொருட்களே ஆகுதி செய்யப்படும். விஸ்வாமித்திரர் அமங்கல பொருட்களை ஆகுதி செய்து வசிஷ்டரின் புகழை அளிக்க ஒரு வேள்வி ஒன்றையும் நடத்தினார். அந்த வேள்வி அவருக்கு பயனையும் கொடுத்தது. வேள்வி தீயிலிருந்து ஒரு பயங்கரமான பூதம் ஒன்று உருவானது. அந்த பூதத்தை வசிஷ்டர் மீது ஏவி அவரை கொன்றுவிடும்படி விஸ்வாமித்திரர் உத்தரவும் இட்டார். அந்த பூதமும் விஸ்வாமித்திரரின் கட்டளையை ஏற்று வசிஷ்டரின் குடிலுக்கு சென்றது. அப்போது அங்கு வசிஷ்டர் இல்லை. அவரை போலவே உருவம் கொண்ட ஒரு முனிவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அவர் இளம் வயதுக்காரராகவும் இருந்தார். பூதத்திற்கு குழப்பம் உண்டானது. தன்னை திசை திருப்பத்தான் வசிஷ்டர் இளமை வடிவம் கொண்டு இங்கு உறங்கிக் கொண்டிருப்பதாக கருதி அந்த பூதம் அந்த இளம் முனிவரை கொன்றுவிட்டது. சற்று நேரத்தில் வசிஷ்டரும் குடிலுக்கு திரும்பி வந்தார். அங்கே தன் மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு ஆத்திரம் கொண்டார். யாரோ அவனை கொன்றிருப்பது தெரிய வந்தது. வசிஷ்டரின் மகனான சத்தி முனிவருக்கு வசிஷ்டரை போலவே சாயல் உண்டு. அவரைத்தான் அந்த பூதமும் கொன்றுவிட்டது. வசிஷ்டருக்கு ஒரே மகன்தான். தனது வம்சம் தலைக்க வழியில்லாமல் போய்விட்டது என அவர் வருத்தப்பட்டார். அவரை கொன்றது யார் என்பதும் அந்த முனிவருக்கு தெரியவில்லை. அவர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் போது சக முனிவர்களும் அவரை தேற்றினார்கள். அவரது சோகத்தை தாங்க முடியாத பிரம்மனும் அங்கு வந்தார். நடந்த விஷயத்தை வசிஷ்டரிடம் எடுத்து கூறினார். அவரது வம்சம் அழியாமல் இருக்கும் வகையில் சக்தி முனிவரின் மனைவி கர்ப்பமாக இருப்பதையும் பிரம்மன் எடுத்து கூறினான். அதன் பிறகே வசிஷ்டருக்கு திருப்தி ஏற்பட்டது. தனது மருமகளை அவர் கண்போல பாதுகாத்து வந்தார். மருமகளின் வயிற்றில் இருக்கும் கருவிற்கு கேட்கும்படியாக வேத மந்திரங்களை சொல்லி வந்தார். தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் அந்த குழந்தை வேத மந்திரங்களை கேட்டு கேட்டு பெரும் ஞானம் பெற்றது. ஆண் குழந்தையாகவும் இந்த உலகத்தில் அவதரித்தது. அதற்கு பராசரன் எனவும் அவர் பெயரிட்டார். பராசரன் கல்வி கலைகள் என அனைத்திலும் சிறந்து விளங்கினான்.
வளர்ந்த பிறகு தனது தந்தைக்கு ஏற்பட்ட அநியாயத்தையும் அறிந்தான். எனவே பூதகணங்கள் அத்தனையையும் கொன்று தீர்ப்பது என முடிவும் செய்தான். அதனால் தன்னுடைய தாத்தாவான வசிஷ்டரிடம் விடை பெற்றுக் கொண்டு ஊர் ஊராக சென்று பூதங்களை அழித்தான். அவனது ஒரே நோக்கம் அநியாயமாக கொல்லப்பட்ட தனது தந்தையை மீண்டும் உயிர் பிழைக்க வைத்து தாயை மீண்டும் சுமங்கலியாக்க வேண்டும் என்பதுதான். அதற்காக உலகம் முழுவதும் சுற்றி அலைந்தான். அவனுக்கு வழி ஏதும் தெரியவில்லை. இறுதியாக சில முனிவர்களை சந்தித்து இறந்தவர்களை உயிர் பிழைக்க வைக்க ஏதாவது வழி இருக்கிறதா எனவும் கேட்டான். யாருக்கும் எதுவும் சொல்ல தெரியவில்லை. ஒரு முறை இறந்தவன் திரும்பவும் பூமிக்கு வந்தால் இந்த உலகம் தாங்காது என்ற நியதிக்கு உனது தந்தையும் விதிவிலக்கல்ல என்று எல்லா சித்தர்களும் கூறிவிட்டனர். இறுதியாக பராசரன் திருவானைக்காவல் என்னும் திருத்தலத்திற்கு வந்தான். அந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமானை மனப்பூர்வமாக பூஜித்தான். கண்ணீர் பூக்களால் அர்ச்சனையும் செய்தான். தனது தந்தை அநியாயமாக கொல்லப்பட்டதால் அவருக்கு மீண்டும் உயிர் தர வேண்டும் என்றும், தனது தாய் விதவையாக இருப்பதை தன்னால் பார்க்க முடியவில்லை என்றும் சிவபெருமானிடம் விண்ணப்பித்தான். பொதுவாக கொலை செய்யப்பட்டவர்களோ தற்கொலை செய்யப்பட்டவர்களோ பூமியில் பேயாக அலைவார்கள் என்று அவர்களது ஆத்மா சாந்தி அடையாது என்றும் ஒரு நம்பிக்கை உண்டு. பராசரனின் தந்தை சத்தி முனிவருக்கும் இதே போலதான் பேய் உருவில் அலைந்து கொண்டிருந்தான். பராசரன் செய்த சிவபூஜையின் காரணமாக மீண்டும் தனது உடலை அடைந்து உயிர் பெற்றார். பராசரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். தந்தையை அழைத்து கொண்டு தாயிடம் வந்து அவரது கையாலேயே தாய்க்கு மங்கள பொட்டு வைக்க செய்தான். சத்தி முனிவரும் தன்னை கொன்ற பூத இனத்தை அழிக்க முடிவு செய்தார். திருவானைக்காவல் கோயிலில் ஒரு பகுதியில் வேள்வி கூடம் அமைத்து மாபெரும் யாகம் ஒன்றையும் செய்தார். அந்த தீயில் உலகில் உள்ள அனைத்து பூதகணங்களும் விழுந்து உயிரை விட்டன. அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவரான நிருதி பகவானை மட்டும் சத்தி முனிவரால் அழிக்க முடியவில்லை. ஆனாலும் நிருதி பகவான் வேள்வி தீயினால் மிகவும் துன்பப்பட்டான். அவன் திருவானைக்காவல் ஈஸ்வரனை வணங்கி தன்னை காக்கும்படியும் வேண்டினான். அதனால் அந்த பூதத்தை மட்டும் விட்டுவிடும்படி ஈஸ்வரன் சத்தியமுனிவருக்கு உத்தரவும் இட்டார். அதன்படியே நிருதி பகவானும் காப்பாற்றப்பட்டான். பூதத்தின் மீது கூட இறைவன் பச்சாதாபம் கொண்டதால் இங்குள்ள ஈஸ்வரனுக்கு பச்சாதேஸ்வரர் என்ற பெயரும் வழங்கப்பட்டது. இந்த திருவானைக்காவல் திருத்தலம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய புனித தலமாகும். நீங்க இந்த திருவானைக்காவல் திருத்தலத்தின் தல பெருமையையும் அங்கு நடந்த சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.